வணக்கம் நண்பர்களே. நமக்கு என்ன பார்க்க போகிறோம்னா ஸ்ட்ரெஸ், அதாவது இந்த மன அழுத்தம். ரெண்டு பொருளை வந்து அழுத்தணும் அப்படின்னா, ஏதோ ஒரு பொருட்களை அழுத்தணும்னா அதுக்கு வந்து இப்போ திடப்பொருளாக இருந்தால் கண்டெய்னர் எதுவும் தேவையில்லை, அது கொள்கலன்கிறது தேவையில்லை, ஏதோ அப்படி ரெண்டு பொருளை அழுத்திக்கலாம். ஆனால் இப்போ ஒரு நீர்ம பொருளாக இருக்குது, ஒரு வாயு பொருளாக இருக்குது அப்படின்னா அதுக்கு ஒரு கண்டெய்னர் தேவை. அப்போ தான் அதை அழுத்த முடியும். கண்டெய்னர் இல்லாமல் அழுத்த முடியாது இல்லையா? அது ஒரு ப்ரெஷர் கொடுக்க முடியாது இல்லையா? இப்போ எல்லாத்துக்குமே கண்டெய்னர், இப்போ நீர்ம பொருளாக இருக்குன்னா கண்டெய்னர் வேற இருக்கணும், அது மாதிரி வாயு பொருளாக இருந்தால் கண்டெய்னர் வேறு இருக்கணும். ஆனால் மனசை பொறுத்த வரைக்கும் அதோட கண்டெய்னரும் மனசு தான். அப்போ கண்டெய்னர் இந்த மனசை வந்து அகலப்படுத்திட்டோம், ஓப்பன் பண்ணிட்டோம் அப்படியே, அதாவது எப்படின்னா எக்ஸ்பேண்ட் பண்ணிட்டோம் நல்லா அப்படின்னாவே அந்த அழுத்தம் குறையும். இப்போ 1 லிட்டர் தண்ணியை வந்து சின்ன கோலையில் ஊற்றுறீங்க, மேலே எவ்வளோ ஹைட்டுக்கு இருக்கும், நல்லா பெரிய ஸ்பான் ஜாஸ்தி உள்ளதில் ஊற்றுனா கம்மியாக இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி ஒரு புரிஞ்சுக்கிறதுக்காக சொல்கிறேன், மனசில் வச்சுக்கோங்க. ஸோ நம்ம மனசை வந்து அப்படியே ப்ராடாக எக்ஸ்பேண்ட் பண்ணோம் அப்படிங்கிறது தான். அப்போ வந்து அந்த ப்ரெஷர் குறையும். என்ன வேலை பார்க்குறோமோ, என்ன செய்யணும்னு நினைக்கிறோமோ அதை முழுமையாக மனம் ஒப்பி, அதாவது அதில் விரும்பி அந்த செயலை செய்யணுங்கிறதா ரொம்ப முக்கியமான காரணம். எப்போ ஒரு செயலை விரும்பி செய்யாமல் ஒரு செயலை செய்கிறீங்களோ உங்களுக்கு ஸ்ட்ரெஸ் ஜாஸ்தி ஆகும், அதில் மாற்றே கிடையாது. ஸோ ஒரு செயலை விரும்பி செய்வது எப்படி அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். எதை செஞ்சாலும் அதை நம்ம விருப்பமாக செய்யணும். அதுக்கு என்ன செய்ய போகணும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அடுத்தது நம்ம மனசை எப்படி எக்ஸ்பேண்ட் பண்ணுறது, அப்படியே அந்த ப்ராட் திங் எப்படி கொண்டு வர்றதுன்னு பார்க்க போகிறோம். அடுத்தது மனம் சம்பந்த, மூளை சம்பந்தப்பட்ட, மனம் சம்பந்தப்பட்டதை எப்படி ஃப்ரீ பண்ணிக்கிறது. அது இந்த மூணு தான். இந்த மூணை பார்த்து பண்ணிட்டீங்கனாலே ரொம்ப சரியான ஒரு இது உங்களுக்கு இந்த ஸ்ட்ரெஸ்ஸுங்கிறதுலேருந்து வெளியில் வந்துட முடியும். இந்த மூணுத்துலேயும் உங்களால் பண்ண முடியல அப்படின்னாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதை செய்ய முற்படுங்க. அதாவது அதுக்கு முயற்சி எடுத்து பாருங்கள், அதுலேயே உங்களுக்கு மாற்றம் தெரிய ஆரம்பிச்சிடும். உங்கள் மனசால தான், உடம்பால எல்லாம் எதுவுமே செய்ய போகிறதில்ல, மனசால தான் செஞ்சுக்க போகிறீங்க எல்லாமே. அதனால் ஹார்ட் ஒர்க்கு அப்படிலாம் இல்லை, சும்மா சிம்பிளாக இப்படி நினைங்க, அப்படி நினைங்க, இப்படி பண்ணுங்க, அப்படி பண்ணுங்க, அவ்வளோதான். ஆனால் அதில் அவ்வளோ பெனிஃபிட் இருக்குது, நல்லபடியாகவே இருக்கும். அதனால் அந்த வீடியோ முழுமையாக நல்லபடியாக பாருங்கள். இதை நீங்கள் கண்டினியூ ஒரு நாள் ரெண்டு நாள் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு நல்லா இல்லை இதில் எப்படி நடக்கும் அப்படின்னு நினச்சிடாதீங்க. செஞ்சு பாருங்கள், அதில் மாற்றம் இல்லையா இருக்கா இல்லையான்னு ஒரு வாரத்துக்கு அப்புறம் நீங்கள் முடிவு பண்ணுங்கள். ஒரு வாரம் வரைக்கும் மாற்றத்தை எதிர்பார்க்காதீங்க. ஒரு வாரம் வரைக்கும் நான் என்ன சொல்கிறேனோ அதை வந்து கொஞ்சம் ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஒன்றும் கஷ்டம் இல்லை, செலவு இல்லை, ஒன்றும் கிடையாது. ஜஸ்ட் ஒரு நாளைக்கு ஒரு, அதாவது அந்த நேரங்களோட நீங்கள் என்ன வேலை பார்க்குறீங்களோ அதோட சேர்த்து தான் அதை செய்ய போகிறீங்க. செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக அதில் வந்து மாற்றம் இருக்கும். ஸ்ட்ரெஸ் இல்லாத நல்ல ஒரு வாழ்க்கையை நம்ம வந்து வாழ முடியும், அதில் மாற்றங்கிறதே கிடையாது. அவ்வளோதான். இதெல்லாம் ஃபாலோ பண்ணி ஸ்ட்ரெஸ்ஸுங்கிற அந்த ஒரு மன அழுத்தம்ங்கிற அந்த ஒரு அரக்கன்ட்டேந்து நம்ம எப்படி வெளியில் வரலாங்கிறத இப்போ பார்க்க போகிறோம், பார்ப்போம்.
வாழ்நாள் முழுவதும் ஸ்ட்ரெஸ்ஸே இல்லாமல், மன அழுத்தங்கிறதே இல்லாமல் எப்படி வாழலாம் அப்படிங்கிறது தான் இந்த பதிவு. இப்போ நம்ம மன அழுத்தம் அப்படிங்கிறது இல்லாத நபர்களே இல்லை. சாதாரண சின்ன வயசு ஸ்கூலுக்கு போயிட்டு வர ஒரு ஸ்டூடெண்ட்டு கூட இன்றைக்கி ஒரு சின்ன பையனுக்கு கூட அது மாதிரி இருக்குது அப்படிங்கிற நிலை தான் ரொம்ப வருந்தத்தக்க ஒரு விஷயம். மன அழுத்தம்னா என்னன்னே தெரியாமல் இருந்த இடையில எல்லா இடத்துலையும் எனக்கு ஸ்ட்ரெஸ்ஸோட இருக்கேன், ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கேன், ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கேன்னு சொல்லி நம்ம சொல்லி சொல்லி அந்த ஸ்ட்ரெஸ்ஸை கூப்பிட்டுக்கிட்டே இருக்கிறோம் அப்படிங்கிறது தான் நிஜம். வாழ்க்கையில் எதையுமே விரும்பாமல் அப்படிங்கிற ஒரு நிலைக்கு எல்லாமே கையில் இருந்தாலும் ஏதோ ஒன்று நினச்சி வருத்தப்பட்டுக்கிட்டே கவலைப்பட்டுக்கிட்டே இப்படியே இருக்கிற இந்த நிலை இல்லாமல் வாழ இந்த பதிவை முழுமையாக பாருங்கள். இப்போ ஸ்ட்ரெஸ்ஸு அப்படிங்கிறது ஏன் வருது? மிக முக்கிய மூணே மூணு காரணம். அதை நம்ம பண்ணிட்டோம் அப்படின்னாலே நம்ம அதுலேருந்து வெளியில் வந்துடலாம். அடுத்தவர் மீது பழி போடுதல் கூடாது. நமக்கு வருகிற கஷ்டங்கள், கவலை எதுவாக இருந்தாலும் அடுத்தவர் மீது பழி போடக்கூடாது. அதற்கு நாம் தான் காரணம் அப்படின்னு ஒரு பொறுப்பை கையில் எடுத்துங்க, அவ்வளோதாங்க. ஈஸியாக நம்ம சின்ன வயசுலேருந்து நமக்கு சொல்லிக் கொடுத்து வளர்த்துட்டாங்க. அப்படியே நேராக போறீங்க, காலில் ஒரு முள்ளு குத்திடுது, முள்ளு குத்திடுச்சு, நாம போய் குத்திக்கிட்டோம், அது நவுந்து வரல. ஆனால் சொல்றது முள்ளு மேலே பழிய போடுறோம். யோசிச்சு பாருங்க, கல் இடிச்சிருச்சு, அது இடிக்கல, நாம போய் அதில் இடிச்சுக்கிட்டோம். ஆனால் சொல்றது கல் இடிச்சிருச்சு, அது இடிச்சிச்சு. ஸோ அப்படி சின்ன வயசுல ஒவ்வொரு செயல்களையுமே நம்ம அப்படியே சொல்லி பழகிட்டோம், அதை நோக்கி தான் போயிட்டு இருக்கிறோம். ஒன்றும் இல்லை, ஒரு ஹோட்டலில் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கீங்க, இலையை போட்டாச்சு, எல்லாம் சாப்பாடெல்லாம் வச்சாச்சு, டம்ளர்லாம் தண்ணியும் வச்சாச்சு. அந்த சர்வர் உங்களுக்கு பரிமாற வர்றாரு, கை தட்டி அந்த தண்ணியானது உங்கள் மேலே அந்த இலையில ஊற்றி மேலே ஊற்றிடுதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ டக்குன்னு ஒரு கோபம் வரும், ஒரு டென்ஷன், ஒரு இது ஒன்று சத்தம் போட்டுருவோம் இல்லையா, அவன் சத்தம் போட முடியலன்னா கூட இன்னும் இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு ஒரு டக்குன்னு ஒரு டென்ஷன் ஆகும். அப்படியே இருக்கட்டும். அதே தண்ணியை நீங்கள் கையை அப்படி தட்டுறப்ப லேசாக தட்டி அது மேலே அதே மாதிரி ஊற்றி அதே அளவு மேலே தண்ணி ஊற்றி இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ உங்கள் மனநிலை என்ன? ஐயோ இப்படி ஆயிடுச்சு அவ்வளோதான் நினைப்புமே ஒழிய அதுக்கு டென்ஷன் ஆகி கோவப்பட்டு எதுவுமே இருக்காது. அதே செயல் ஒன்று தான், இன்னொருத்தரால் நடந்ததால நம்ம அப்படி நினைக்கிறோம், நம்மளால நடக்கிறப்ப அது அதோட எண்ணம் வேற மாதிரி இருக்கு. நல்லா யோசிச்சு பாருங்க. செயல் ஒன்று தான், நடந்த அங்க நிகழ்வு ஒன்று தான், ஆனா நம்ம எண்ணம் அப்படி இருக்கு. இல்லை, இதை இப்படி நினைக்கலாம் இல்லையா, அவரே தட்டி விட்டுறாரு, ஐ மீன் சர்வரே தட்டி விட்டுறாருன்னா கூட அவர் கையை கொண்டுறப்ப நம்ம டம்ளரை கொஞ்சம் பிடிச்சிருந்துருக்கலாம், இல்லை டம்ளரை நவுத்தி இங்கே வச்சிருந்துருக்கலாம். எப்படி அவர் இங்கே தான் சர்வ் பண்ண இப்படி தான் வருவார்னு நமக்கு தெரியும், நம்ம ஏன் டம்ளர் அங்கே வச்சோம் அப்படின்னு கொஞ்சம் மாற்றி நினச்சிங்கன்னு வச்சுங்களேன், அவர் மேலே உள்ள கோபமும் போயிடும். நடந்தது நடந்து போச்சு, அவர் மேலே உள்ள கோபமும் போயிடும். அந்த கோபத்தினால அவருக்கு எதுவும் ஆக போகிறதில்லை, நமக்கு தான் அந்த இது வரும். சரி, இந்த டென்ஷனுக்கும் ஸ்ட்ரெஸ்ஸுங்கிறது என்ன? ஸ்ட்ரெஸ்ஸுங்கிறது வீடுன்னா டென்ஷனுங்கிறது அதில் உள்ள செங்கல்ங்க, அவ்வளோதான். அதனால அந்த டென்ஷனே இல்லாமல் ஒவ்வொன்றிலையும் எந்த செயல் நடந்தாலும் நாம் அதுக்கு காரணம், நமக்கு வருகிற பிரச்சனை எல்லாத்துக்கும் நாம தான் காரணம்னு நினைக்க ஆரம்பிங்க. அடுத்தவர் மீது எந்த இடத்துலையும் பழி போடுற நிலைக்கே போகாதீங்க. இதை கொஞ்சம் பழகுங்க, கண்டிப்பா ரொம்ப இதாக இருக்கும். இதை வந்து டக்குன்னு ஒரு செயலாக வந்து கொஞ்ச நாள் அப்படியே பழகி, எது ஒன்று நடந்தாலும் நம்ம இதை எப்படி மாற்றி இருந்திருக்கலாம், நம்மளால தான் இது நடந்துருச்சு, நாம முன்னாடியே சொல்லியிருக்கலாம், இதை நிறுத்தியிருக்கலாம் அப்படின்னு நாம அதை செஞ்சிருக்கலாம் அப்படின்னு சொல்லி பண்ணுங்க. இல்லை அதே நிலை அடுத்த முறை வர்றப்ப நீங்க அதை செஞ்சு பாருங்க, நீங்களே அதை செஞ்சிருங்க, அந்த நிகழ்வு நடக்காத அளவுக்கு பார்த்துங்க. இப்படி பண்ணி பாருங்களேன். உங்களை ஏதோ ஒரு உங்களோட சுப்பீரியர் திட்டுறார், நீங்க வேலை பார்த்துட்டு இருக்க சுப்பீரியர் திட்டுறாருன்னா கூட நம்ம அவரோட டென்ஷன், அவருக்கு கொடுத்த ப்ரெஷரை நம்ம கொடுக்குறாங்க, நாம இப்படி செஞ்சிருந்தா இதை நம்ம வாங்கியிருக்க மாட்டோம், இந்த மாதிரி பேசியிருக்க மாட்டாங்க, நாம இப்படி மாறி இருந்தா இப்படி இந்த இருக்காது, நாம இந்த வேலையை இப்படி பார்த்துருக்கலாம், அப்படி கொஞ்சம் நினைச்சு பாருங்க. இதை வந்து கொஞ்சம் ஒரு வாரம் நான் சொல்ல போற அந்த மூணையும் ஒரு வாரம் கஷ்டமா இருந்தாலும் செஞ்சுதான் பாருங்களேன். கண்டிப்பா ஒரு வாரம் இந்த டேட்ல இந்த டேட் வரைக்கும் நான் இதை செஞ்சு பார்க்கறேன், என்ன மாதிரி இருக்குங்கிறத பாருங்களேன், எப்படி மாறும் அப்படின்னு சொல்லிட்டு. இது முதல், அடுத்தவர் மீது பழி போடக்கூடாது, அனைத்தும் நாமல் தான் எல்லாத்துக்கும் காரணம்னு நினைக்கிறது ஃபர்ஸ்ட்.
ஏதோ ஒரு வேலை பார்த்துட்டு இருக்கீங்க, அதுக்கு ஒரு இடையூறு நம்மளால் வருது அப்படிங்கிறதுக்கும் அடுத்தவங்களால வருதுங்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. இப்போ அடுத்தவங்களால ஒரு இடையூறு வருது, ஒரு தள்ளி உடஞ்சிருது, ஏதோ பிரச்சனை ஆகிடுது, வேலை நின்று போயிடுதுன்னா அப்போ நம்ம கோபம் மனசு வந்து அவங்க மேலே கோபமாகவும் அவங்க தான் அதை சரி பண்ணி கொடுக்கணும்னு அப்படி தான் நம்ம திங்கிங் போயிட்டே இருக்கும். அது நம்மளால் ஒன்று நடந்துட்டுன்னு வச்சுக்கோங்களேன், அதை எப்படி சரி பண்ணிக்கலான்னு நம்ம மனசு அதுக்கு ஐடியாவை தானாக டக்கு டக்குன்னு கொடுக்கும். இதை ஒன்று பார்த்துக்கணும். எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் அடுத்தவங்களுக்கு அது வந்தால் என்ன செய்வாங்க, நம்ம என்ன அவங்களுக்கு சொல்லுவோங்கிறத மட்டும் யோசிங்க. நமக்கு அந்த பிரச்சனை வந்துச்சுன்னா அப்படியே அங்காய் அப்படியே நின்றுட்டு இருப்போம். அப்படி இல்லாமல் இதே பிரச்சனை வேற ஒருத்தருக்கு வந்தால் அவங்களுக்கு என்ன அட்வைஸ் பண்ணுவோம் நம்ம அப்படின்னு நினச்சி பாருங்க, ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
ரெண்டாவது, கஷ்டம், இந்த மாதிரி பிரச்சனைகள் இது எல்லாமே நமக்கு வேணும் அப்படின்னு நினைங்க. எதுக்குன்னா நம்மளோட சந்தோஷத்திற்கான சாவியே இந்த கஷ்டம், இந்த வருத்தங்கள், இந்த மாதிரி விஷயங்கள் தான். ஏன் சொல்றேன்னா,
இப்போ நம்ம சாப்பிட்றோம், உங்களுக்கு என்ன பிடிக்கும்? ரொம்ப ஸ்வீட் பிடிக்குமா? எல்லாம் இலையில வச்சு நல்லா சாப்பிட நல்லா சாப்பிட்றீங்க. சைடிஷ் வச்சுக்கிறீங்க இல்லையா, அது பாருங்களேன், உங்களுக்கு பிடிக்காதுன்னா மீன்ஸ் கசப்பாவோ புளிப்பாவோ உரப்பாவோ இருக்கும். பாருங்களேன், மேக்சிமம் சைடிஷ் வந்து அப்படி தான் இருக்கும், இனிப்பாக இருந்துடாது. கசப்பு இல்லை புளிப்பு இல்லை உரப்பு, இதுவாக தான் இருக்கும். நம்ம இனிப்பு அவ்வளோ சாப்பிடுவோம், அதே இனிப்பு ரொம்ப நேரம் சாப்பிட முடியாதுங்க. இடையிடையில கொஞ்சம் உரப்பையோ புளிப்பையோ கசப்பையோ நாக்கில் நாமளா நம்ம கையால் வேணும்னு எடுத்து வாயில வச்சுக்கிறோம். யோசிச்சு பாருங்க, இனிப்பே தானே நமக்கு வேணும், சந்தோஷம் மட்டுமே தானே நமக்கு வேணும். ஏன் அந்த சந்தோஷம் இல்லாத இன்னொரு விஷயத்தை ஏன் நம்ம இடையில வைக்கிறோம்னா, அந்த சந்தோஷத்தையே நம்ம எடுத்துக்கிட்டே இருக்கிறப்ப அது சந்தோஷம் என்பதே நமக்கு வந்து வருத்தமாகவும் கஷ்டமாகவும் போய்விடும். சந்தோஷத்தின் அளவு நமக்கு தெரியாமல் போய்விடும். அப்ப அதை தாண்டி இன்னொன்று எதிர்பார்ப்போம் சந்தோஷத்தை. இந்த சந்தோஷம் இது சந்தோஷம் இல்லைங்கிற நிலையாயிடும். அப்ப வேறு அதுதான் அடுத்த மகிழ்ச்சி, அடுத்த நிலைன்னு நம்ம தோன்றப்ப இது வந்து கஷ்டமா தெரியும். அது வரைக்கும் சந்தோஷமா நினைச்சிருந்தோம். அப்ப இடையில இன்னொரு வேற ஒரு விஷயத்தோட கஷ்டத்தை எடுத்துட்டோம் அப்படின்னா இதுவே இனிப்பா தெரிஞ்சிட்டு இருக்கும் இல்லையா? இதாங்க. அப்ப இந்த கஷ்டம் நமக்கு இந்த மாதிரி வேலை இதெல்லாம் நமக்கு தேவையான ஒண்ணுதான். யோசிச்சு பாருங்க. இப்போ ஒண்ணும் இல்லைங்க, ஒரு மேடு இருக்கு, அது சந்தோஷம் மகிழ்ச்சின்னு வச்சுக்கோங்களேன். ஒரு பள்ளம் இருக்கு, அது வருத்தம் கஷ்டம் அப்படின்னு எடுத்துக்கோங்க. பள்ளம்னு ஒண்ணு இருந்தாதாங்க மேடுன்னு ஒண்ணு உண்டு, இல்லைன்னா சமதளம். பள்ளம்னு ஒண்ணு இருந்தாதான் மேடுன்னு ஒண்ணு இருக்க முடியும் இல்லையா? அப்ப கஷ்டம் வருத்தம்னு ஒண்ணு இருந்தா சந்தோஷம் ஒண்ணு இருக்க முடியும். கஷ்டம் வருத்தம்னா அதுல இருந்து ஏறுறதுக்கான வழியை தான் நம்ம பார்க்கணுமே ஒழிய அது இருக்கவே கூடாதுன்னு நினைச்சா மட்டும் சந்தோஷங்கிறதே இல்லைங்க. எங்க இருக்கு? எல்லாம் ஒன்னா இருக்கு, இல்லவே இல்லை. அப்ப அந்த மட்டத்திலேயே தேடிட்டு எங்கடா மேடு இருக்குன்னு தேடிட்டு போயிட்டு அப்ப பெரிய பள்ளமாயிடும் இது. நல்லா யோசிச்சு பாருங்களேன். ஒரு பள்ளம் இருக்கு, பக்கத்துல மேடு இருக்கு. பள்ளத்துல இறங்கிட்டு அடுத்து மேடுன்றது ஓகே. இப்ப பள்ளமே வேணான்னுட்டீங்க, அப்ப ஒரே சமதளமா இருக்கு. அப்ப அதுலயே நடக்கிறப்ப நீங்க அந்த சந்தோஷங்கிற மேடை தேடுவீங்க. அப்ப நீங்க நிக்கிறது என்னவாயிடும்? பள்ளமாயிடும். மேடை தேடிட்டு இருப்பீங்க. யோசிச்சு பாருங்க. சோ கஷ்டம், இந்த மாதிரி வருத்தங்கள் இதெல்லாம் வந்து நமக்கு வேணும். எதுக்கு? அடுத்த கட்ட சந்தோஷத்தை அனுபவிப்பதற்காக அப்படின்னு பார்த்துங்க. இன்னொன்று ஏற்கனவே நான் சொன்னேன் இல்லையா, அந்த கோள்களை பத்தி சொல்றப்ப சொல்லியிருந்தேன் இல்லையா, அதுக்கு இதுக்காக தான் அதை நான் சொன்னதே. மாறப்போகிற ஒண்ணுதான். எந்த கஷ்டமும் கண்டிப்பா கண்டினியூவா இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாதுங்க. மாறும், மாறிதான் ஆகணும். நீங்க மாத்துறீங்களோ இல்லையோ, உங்களை சுத்தி இருக்கிற கோள்கள் அதை மாத்தியே மாறி ஆகணும். இது நியதி, இயற்கையோட விதி இது. ஸோ மாறிடும். அதற்கு நீங்களும் சேர்ந்து ஒரு பயணப்பட்டுக்குங்க, அவ்வளவுதான். அந்த இருக்கிற இடத்த கொஞ்சம் கஷ்டமா இருந்தாலும் அடுத்த சந்தோஷத்திற்கான பார்க்க போற இடம்னு நீங்க வந்து எடுத்துக்கணுங்கிறத அந்த பள்ளமேடுங்கிறத சொன்னேன். அதை கையில் எடுத்துக்கோங்க. எந்த ஒரு கஷ்டம் வந்தாலும் அடுத்த ஒரு சந்தோஷம் இருக்கு, அடுத்த ஒரு நல்ல நிலைக்கு போறோம், அடுத்து இப்படி ஏற போறோம் அப்படிங்கிறதுக்கான படி இது. ஒரு மாடிப்படியில் ஏறுங்க, மாடிக்கு போகணும், படி வழியா ஏறுறீங்க. காலை வச்சு படியில ஏறப்ப கொஞ்சம் கால்லாம் வலிக்க தான் செய்யும், கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். ஆனா மாடிக்கு போயிடலாம். கஷ்டமே இருக்கக்கூடாதுன்னா மாடிக்கு போகிறது போகாம இருக்க போறோம், அவ்வளவு. இது மாதிரி ஒவ்வொரு கஷ்டங்களையும் நம்ம மேல அப்படிங்கிறத சொல்லி பழகுங்க. இது ரெண்டாவது. முதல்ல சொன்னது யாரு மேலையும் அடுத்த நபர்கள் மீது பழி போடாதீங்க. எதுவாக இருந்தாலும் நம்மளால தான் நினச்சிக்கோங்க ஃபர்ஸ்ட்டு. ரெண்டாவது, எந்த கஷ்டமும் நமக்கு அடுத்த சந்தோஷத்தை காட்ட போகிறதுக்கான சாவி, அதற்குள்ளே போகிறதுக்கான நம்ம கிடைக்க சாவி அப்படின்னு சந்தோஷமா அந்த கஷ்டத்தை அனுபவி எடுத்துக்கங்க. அதே மாதிரி நீங்கள் எந்த வேலையை செஞ்சாலும் அதை விரும்பி செய்யுங்க. அதுலேருந்து உங்களுக்கு ஏதோ இன்கம் இருக்குது, நீங்களா வேணும்னு தான் அந்த வேலையை கையில் எடுத்துக்கிட்டீங்க, இல்லை ஏதோ வேற வழி இல்லாமல் அந்த வேலையை கிடைச்சிருந்தாலும் கையில் வந்ததை சந்தோஷமா பாருங்க. அதுலேருந்து நமக்கு இன்கம் ஏதோ நமக்கான அதில் நடந்துட்டு இருக்கு, அதுலேயே தான் நம்ம நகர்ந்து போயிட்டு இருக்கோம் அப்படிங்கிறப்ப அதை சந்தோஷமா பாருங்க. அதில் வர கஷ்டங்களை எல்லாமே வந்து வேலைன்னா கஷ்டம் இது, அதாவது கழுதைக்கு வாக்கப்பட்டா உதப்பட்டதான் ஆகணுங்கிற மாதிரி முடிஞ்சிருச்சு, நடந்துருச்சு, அவ்வளோதான். அதில் நம்ம எப்படி அடுத்து நகரலாம், அதில் இல்லாமல் எப்படி சரி பண்ணிக்கலாம், அப்படி நாம எப்படி அதுக்கு மாறிக்கலாங்கிறத நோக்கி போய் அதை கஷ்டமாவோ அதை ஒரு வெறுப்போடே அந்த வேலை பார்க்கறது வந்து வேணாம். எப்படி சொல்றேன்னா, ஒன்றும் இல்லை, ஒரு பையன் இருக்கிறான்னு வச்சுக்கோங்களேன், ஏதோ ஒரு வேலை சொல்லி பாருங்களேன், போய் மாடியில் போய் அதை எடுத்துட்டு வான்னு சொல்லுங்களேன். அப்படியே போகிறப்ப கால் வலிக்குது, என்னால் முடியல அப்படின்ட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு மேலே ஏறுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதே அவங்க சம்மந்தப்பட்ட ஒரு பொருள் இருக்கு, அங்கே ஒன்று வாங்கி வச்சிருக்க போய் எடுத்துக்க அப்படின்னு சொல்லி பாருங்களேன், ரொம்ப வேகமாக ஓடி போய் அந்த கஷ்டமே தெரியாது அவங்களுக்கு. ஏன்? அந்த இன்ட்ரெஸ்ட், அந்த பொருள் மீது அந்த இது மீது ஒரு இன்ட்ரெஸ்ட். அப்போ நம்ம செய்கிற செயலோட பலன் நமக்கு கிடைக்கிறது, என்ன பலன் நமக்கு கிடைச்சிட்டு இருக்கிறது அப்பப்போ நினைச்சுக்கிட்டீங்க அப்படின்னா, ஏதோ பலன் இல்லாமல் ஒரு செயல் செய்யல இல்லையா நம்ம. அப்போ அந்த பலனை நம்ம நினைச்சுக்கிட்டோம் அப்படின்னா அதில் உள்ள கஷ்டங்கள் நமக்கு தெரியும். அந்த பலனை இன்ட்ரெஸ்டா பார்த்துட்டோம் அப்படின்னா அந்த கஷ்டம் நமக்கு தெரியாது, கஷ்டமா நம்ம பார்க்க மாட்டோம் இல்லையா. ஸோ நம்ம பார்க்குற பார்வை தான், எப்படி பார்க்குறோங்கிற பார்வை, அந்த பார்வையை இப்படி மாத்திக்கோங்க. அதோட பலனை பார்க்குற இதுக்கு வாங்க, அதில் உள்ள கஷ்டங்களை பார்க்காம அந்த கஷ்டப்பட்டதுக்கு அப்புறம் நமக்கு கிடைக்கிற பலன் இருக்கு இல்லையா, அதுல உங்க பார்வையை கொண்டு வைங்க. அப்படி வச்சீங்கன்னா கண்டிப்பா அந்த கஷ்டமா நமக்கு தோணாது. ஏன்னா நம்மளோட சுப்பீரியர் இப்படி சொல்றாரு அப்படி பார்க்காதீங்க. அதை செஞ்சாதான் நமக்கு அது அந்த செயல் செய்யறோம்னு ஒத்துக்கிட்டு தான் நம்ம வந்து அந்த சேலரி வாங்குறதுக்காக தான் நம்ம வந்து உட்காந்துருக்கோம் அப்படிங்கிறத வந்து நம்ம அப்படி பாருங்க. கொஞ்சம் பார்த்துட்டு அதை ஒரு கஷ்டமான ஒன்றா இல்லாம விரும்பி ஏற்றுக்கொண்ட ஒன்றா அதை வந்து ஒன்றா மாத்திக்கிங்க. மனதளவில் மாத்தினீங்க அப்படின்னாலே ரொம்ப ஈஸி. மனசை மாத்திக்கிறதுங்கிறது வந்து ஒரு பெரிய கஷ்டம் இல்லை இல்லையா. நம்ம பார்க்குற கோணம் என்ன மாதிரி ஒரு விஷயத்தை பார்க்குறோங்கிறது தானே. அப்படி பார்த்து அதை சந்தோஷமான இடமா சந்தோஷமான வேலையா அப்படி கொஞ்சம் கொஞ்சம் செஞ்சுதான் பாருங்களேன்.
பிரச்சனை இல்லாத வேலை தொழில் எதுவுமே கிடையாதுங்க. எல்லாத்துலேயும் அவங்கவுங்க வெளியிலேருந்து பார்க்குறவங்களுக்கு நமக்கு தெரியாது, கிட்ட போய் அவங்கள்ட்ட கேட்டீங்க, அவங்களோட நின்னீங்கன்னா தான் அந்த கஷ்டம் பிரச்சனை எல்லாம் தெரியும். ஸோ எதையுமே பார்த்து பயந்து அப்படியே கஷ்டம், நம்ம மட்டும்தான் கஷ்டமாக வேலை பார்க்குறோம் நம்ம மட்டும் நினைக்கவே நினைக்க, நம்மளை தாண்டி கஷ்டப்படுகிற நபர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அவங்க அதை பெரிய கஷ்டமாக நினைக்காம அவங்க பாட்டு வேலை பார்த்துட்டு போயிட்டே இருக்காங்க, அவங்க நவுந்து அந்தாண்ட போயிட்டே இருக்காங்க. அதை கஷ்டமாக பார்த்தோம்னா அந்த வேலை மேலே ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லாதப்ப அது இன்னும் பெரிய கஷ்டமாக தோணும்.
அது இல்லாமல் கொஞ்சம் ரைட், இது நம்ம எடுத்துக்கிட்டது தானே அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கிட்டு அதை கஷ்டமாக பார்க்க, நம்மளை தாண்டின கஷ்டப்படுற நபர்கள் நிறைய பேர் இருக்காங்க. நம்மளை விட இன்னும் கடினமான வேலை செய்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதாவது எப்படின்னா இன்னும் மோசமான சூழல், மோசமான இடத்துல உட்காந்து வேலை செய்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. இப்படிலாம் யோசிச்சு பாருங்க. கண்டிப்பாக இது ஒரு கஷ்டமாகவே உங்களுக்கு தோணாத நிலைக்கு வந்துடும். இப்படிலாம் மனசை வந்து மாற்றிக்கோங்க. நம்ம பூமியில் இருக்கிறோம், பூமி சூரியனை சுற்றிட்டு இருக்கு. வருஷத்துக்கு ஒரு முறை இந்த இடத்துக்கு வந்துட்டு இருப்போம். நம்ம இப்போ எந்த பிரபஞ்சத்தில் எந்த இடத்துல இருந்தோமோ வருஷத்துக்கு ஒரு இடத்துக்கு ஒரு முறை வந்துட்டு இருப்போம். ஆனால் இப்போ சூரியன் வேற எதையும் மையமாக வச்சு நவுந்து போயிட்டே இருக்குங்க. அப்போ இந்த பிரபஞ்சத்தில் எந்த ஒரு இடத்துலையும் ஒரு செகண்ட் நீங்கள் நவுந்துட்டீங்க, அந்த இடத்துக்கு திருப்பி உங்களால் வரவே முடியாது. பூமி நவுந்துருச்சு, அடுத்த சுற்று வர்றப்ப வேறொரு இடத்துல சுற்றிட்டு இருக்கோம், சூரியன் நவுந்திருக்கும். ஸோ இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நொடியும் புது புது இடத்த நோக்கி தான் நம்ம பிரபஞ்சத்துலன்னு கனெக்ட் பண்ணுறோம். பூமியில் அதே இடத்துல இருக்கிறோம், பட் பிரபஞ்சத்தோட நம்மளை பார்க்குறப்ப ஒவ்வொரு நொடியும் நம்ம வேறு இடத்துக்கு மாறிக்கிட்டே இருக்கிறோம். ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு நொடியும் நம்ம வெவ்வேறு இடத்துக்கு மாறிக்கிட்டே இருக்கிறோம். அந்தந்த இடத்துல கிடைக்கக்கூடிய அந்த சந்தோஷம், அந்தந்த பிரபஞ்சத்துக்குன்னு ஒவ்வொரு இடத்துக்கும் ஒவ்வொரு நிலை, ஒவ்வொரு ஃப்ரீக்குவன்சி, ஒவ்வொரு இது இருக்கிறப்ப அந்த இடத்துல இருக்கிறப்ப அந்த ஃப்ரீக்குவன்சி அனுபவிச்சிங்க, அந்த நிலையில இருந்துக்குங்க. ஸோ இந்த மாதிரி உலகத்தை ஒவ்வொரு நாளும் வாழ்க்கையில வந்து சந்தோஷத்தை அனுபவிக்கணும் அப்படின்னா எதையுமே சந்தோஷமா பாருங்க. கஷ்டத்தை கூட நான் சொல்லியிருக்கேன் ஏற்கனவே சொன்ன மாதிரி, கஷ்டத்தை கூட அதோட அடுத்து வரப்போற சந்தோஷம்னு சொன்னேன் இல்லையா, அந்த மாதிரி ஒன்று ஒன்றையுமே சந்தோஷமா பார்க்க பழகுங்க. கையில இருக்கிற விஷயத்தை மட்டுமே பாருங்க, இல்லாததாவே யோசிக்காதீங்க, இருக்கிற விஷயத்தையே பாருங்க. எது நமக்கு வேணும்னு கையில் எடுத்துட்டோமோ அதை சந்தோஷமா பாருங்க. இப்போ ஒரு ட்ரெஸ் எடுக்க போகிறோம், எல்லா ட்ரெஸ்ஸையும் எடுத்து அலசி போட்டு ஒரு ட்ரெஸ் வேணும்னு எடுத்துடுறோம். அப்போ எல்லாத்தையும் பார்த்து அதுலேருந்து தான் செலக்ட் பண்ணி எடுக்கிறோம். அதுக்கு பணத்தை கொடுத்துட்டு வந்தாச்சு, எல்லாம் முடிஞ்சிருச்சு. வந்து அந்த சந்தோஷம் ட்ரெஸ்ஸை சந்தோஷமாக பார்க்காம இதுக்கு முன்னாடி ஒன்று பார்த்தோம்ல, இதை விட அது நல்லா இருந்துச்சு அப்படின்னு ஒரு செகண்ட் நினச்சிட்டிங்கன்னா என்ன ஆகும் யோசிச்சு பாருங்க. இதுக்கான செலவும் பண்ணியாச்சு, ஆனால் இதுக்கு கிடைக்கக்கூடிய சந்தோஷம் நமக்கு இல்லாமல் போயிட்டு நிறைய வீடுகளில் நடக்குது. செலக்ட் பண்ணிட்டு கையில் எடுத்துகிட்டு வருவாங்க, வந்தப்புறம் ஏற்கனவே ஒன்று பார்த்து அப்போ அதை எடுத்துருக்க வேண்டியது தானே, இதுதான் வேணும்னு தானே எடுத்தாச்சு இல்லையா. அந்த மாதிரி இது வேணும் இது வேணும்னு எடுத்தாச்சுன்னா அடுத்து அது அடுத்த முறை பார்த்துப்போம். இது நம்ம இதை முதல்ல நம்ம வந்து என்ஜாய் பண்ணுவோம், இதை கையில் எடுப்போம் முதல்ல அப்படின்ற நிலைக்கு மனசை எல்லாமே மனசை மாற்றிக்கிறதுலையும் பார்க்குற விதத்துலையும் இருக்குது. அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை.
அடுத்த மூணாவது என்ன அப்படின்னா, யார் எதிர்பற்றாலும் உங்கள் முன்னாடி யார் வந்தாலும் அவங்க நல்லா இருக்கணும், அவங்க சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு ஒவ்வொரு உங்களை உங்கள் வீட்டிலேருந்து வெளில போறீங்க, யாராரும் எதுக்கு வராங்களோ மனசால் அப்படியே ஒரு புன்முறுவலோட அவர் நல்லா இருக்கும், அவர் போகிற காரியம் நல்லா வெற்றி அடையும், நல்லா இருக்கணும். ஒவ்வொருத்தரையும் ஒரு வாரத்தை சொல்லி பாருங்க. நான் சொல்ற அந்த மூணுத்தையும் ஒரு வாரம் பழகி பாருங்க. இவ்வளோதாங்க. இப்படியே போறீங்க, போகிற வழியெல்லாம் யாரெல்லாம் எதுக்க வர்றாங்களோ கண்ணில் படுறவங்களாம் நல்லா இருக்கணும், இன்னைக்கு நல்லா இருக்கணும், அவர் செயலாம் நல்லா நடந்துடணும், இப்படி இருக்கணும், அவர் நல்ல விஷயங்களாவே நல்லதாகவே யோசிச்சு அவர் உங்களுக்கு கஷ்டம் கொடுத்த நபராகவே இருக்கட்டும், நல்லா இருக்கணும், நல்லா இதையே சொல்லிக்கிட்டே போங்க. எல்லாருக்கும் உங்கள் மனசுக்குள்ளே சொல்லிக்கங்க, அவங்ககிட்ட தெரிஞ்ச நபராக இருந்தால் சொல்லுங்க, இல்லையா மனசுக்குள்ளே சொல்லிகிட்டே போயிட்டே இருங்க. இதை ஒன்று ஃபாலோ பண்ணுங்க. போயிட்டு வந்து என்ன பண்ணணும், சாயந்தரம் வீட்டில் வந்து உட்காந்துறீங்க இல்லையா, உட்காந்துட்டு கண்ணை மூடிட்டு வீட்டில் சொல்லிடுங்க, என்ன டிஸ்டர்ப் பண்ணாதீங்க ஒரு 10 நிமிஷம் அப்படின்னு சொல்லிடுங்க. சொல்லிட்டு 10 நிமிஷம் உட்காந்துருங்க. 10 நிமிஷம் நம்ம கண்ணை திறக்க போகிறதுன்னு சொல்லி சமணம் போட்டு அப்படியே உட்காந்து காற்றோட்டமான இடத்துல உட்காந்துட்டு நீ காலம்பரேந்து நகர்ந்த இந்த நிகழ்வுகள் அப்படியே கற்பனை பண்ணி பாருங்க. யார் யாரெல்லாம் நீங்கள் எதுக்க பார்த்து நல்லா இருக்கட்டும்னு சொன்னோம், யார் யாரெல்லாம் இப்படி நினைச்சோம், இப்படி பார்த்தோம், இப்படிலாம் அதெல்லாம் அப்படியே கொஞ்ச நேரம் அந்த 10 நிமிஷம் அப்படியே நீங்கள் நல்லவைகளாக எதெல்லாம் நினைச்சீங்களோ, நல்ல செயல்கள் எதெல்லாம் செஞ்சீங்களோ அதெல்லாம் கற்பனை அப்படியே பண்ணுங்க. அதே மாதிரி அதே நேரத்தில் உங்கள்கிட்ட என்னென்னலாம் இருக்கு அப்படிங்கிறதையும் அந்த டயத்தில் அப்படியே நினைங்க. நம்மள்ட்ட என்னென்னலாம் இருக்கு, இது இருக்கு, இது இருக்கு, எதெல்லாம் இல்லைங்கிறத அப்போ யோசிக்காதீங்க. எதெல்லாம் இருக்கு அப்படின்னு மட்டும் இருக்கிற பொருள்களா நீங்க எதெல்லாம் வாங்கணும்னு நினைச்சீங்க, இது வரைக்கும் வாங்கி இதெல்லாம் வச்சிருக்கோம், அதெல்லாம் அப்படியே எல்லாம் இருக்கு நம்மள்ட்ட, எதெல்லாம் இருக்கோ இருக்கிறதாவே நினைங்க. இந்த கண்ணை மூடி உட்கார்றதுல எதுக்கு யாரெல்லாம் பார்த்து சந்தோஷமா நீங்க நல்லா இருக்கணும்னு சொன்னீங்களோ அதை நினைங்க. அடுத்து உங்கள்கிட்ட என்னென்னலாம் இருக்கோ இருக்கிறத மட்டுமே நினைங்க. இந்த மாதிரி நினைச்சிட்டு உட்காந்துட்டு இந்த 3 விஷயத்தையும் ஃபாலோ பண்ணி பாருங்க. ஸ்ட்ரெஸ்ஸுங்கிறதே இல்லாத நிலைக்கு ஓடிடலாங்க, எந்த நிலையில இருந்தாலும் சரி. இதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க, வேற ஒன்றும் இல்லை. இந்த மூணுத்தையும் ஒரு வாரம் ஃபாலோ பண்ணி பாருங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு ஸ்ட்ரெஸ்ஸுங்கிற பிரச்சனையே இல்லைங்கிற ஒரு நிலையோட நலம் பெற்று வளமுடன் வாழுங்கள். நன்றி, வணக்கம்.